Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
போர் ஒத்திகை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதே ஒரு போருக்கான ஒரு பரபரப்பு பதற்றம் எல்லாம் தொத்திக்கிச்சா? ஏன்னா மக்களுக்கு வந்து உண்மையிலே போர் நடக்க போதா அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் எழ தொடங்கி இருக்குது. இந்த போர் ஒத்திகை இதுக்கான அழைப்பு அப்படின்லாம் பார்த்தா பிஜேபியே வந்து Twitter லலாம் வந்து அவங்களுடைய காரியகர்த்தாஸ் எல்லாம் வாங்க, மாணவர்கள்லாம் வாங்க அப்படின்றாங்க. இது ஒரு பெரிய ஒரு மூமெண்ட் மாதிரி பிஜேபி கொண்டு போகுதா?
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிற பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் இறந்தார்கள். அது பாகிஸ்தானுடைய ஆதரவு பயிற்சி பெற்ற ஒரு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இத்தனை பேர் இறந்ததற்கு பிறகு ஒட்டுமொத்த உலகமே அதிர்ந்து போனது. ஏன்னா சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்துவது என்பது இதுவரை நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்துவிட்டது. அது மனிதாபிமானம் இல்லாமல் நடந்த ஒரு கொடிய செயல். இந்த சம்பவத்திற்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கும் என்று ஒவ்வொரு நாளும் பதற்றமாகி கொண்டே இருக்கிறது. இதன் விளைவாக நேற்று பாஜகவுடைய அரசு ஒரு பிரகடனத்தை அறிவித்தது. எந்த நேரத்திலும் போர் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, எல்லா மாநிலங்களும் அதற்கான தயாரிப்பு பணிகளில் இறங்க வேண்டும் என்று ஒரு சுற்றறிக்கை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்தது. அதாவது எப்படின்னா, இந்தியா முழுவதும் மே 7ஆம் தேதி ஒரு போருக்கான ஒத்திகை, போர் நடந்தால் என்னவெல்லாம் நடக்கும் அதற்கான ஒத்திகையை இராணுவம் மேற்கொள்ளும், அந்தந்த மாநிலங்களில் மேற்கொள்ளும். அந்த மாநில மக்களை தயார்படுத்துகிற விதமாக இந்த ஒத்திகை இருக்கும். இதுதான் அதோடைய சாராம்சம். காரணம் ஏன் அப்படி அறிவிச்சாங்கன்னா, இப்போது இருக்கிற மக்களுக்கு போர் என்றால் என்ன தெரியாது, சமீப காலமாக போர் பார்த்ததில்லை. இந்த கார்கில் போர் கூட வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் நடந்தது என்பது வேறு விதமாக நடத்தப்பட்டது. அது இந்திய அளவில் பாதிக்குமா பாதிக்காதுன்னு தெரியாத விஷயம். ஆனால் உண்மையிலே போர் என்றால் 1962 சீனாவுடன் இந்தியா நடத்திய போர் ஒன்று. அதன் பிறகு 10 ஆண்டுகள் கழித்து 1971 இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது பாகிஸ்தான் நடத்தப்பட்ட போர். இந்த இரண்டு போர் தான் இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் 71க்கு அப்புறம் ஒரு போர் நடக்கலை. கார்கில் போர் என்பது அந்த பகுதியில் மட்டும் நடந்த ஒரு அட்டாக், அவ்வளோதான். இது விஷயமாக ஒத்திகை என்பது அந்தந்த மாநில தலைநகர்கள், மாவட்ட தலைநகர்கள் இங்கெல்லாம் ஒத்திகை நடக்கும். சைரன் ஊதினால் பொதுமக்கள் எப்படி ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டும், ஒருவேளை தாக்குதல் நடந்தால் எப்படி மக்கள் அங்கிருந்து வெளியேறி தப்பிக்க வேண்டும், ஒருவேளை காயமடைந்து விட்டால் அவர்களை எப்படி ஆஸ்பத்திரி கொண்டு வருவது, ஆம்புலன்ஸ் வசதி எப்படி இருக்கும், இதெல்லாம் மிலிட்ரியும் அந்தந்த மாநில போலீஸும் இணைந்து நடத்துகிற ஒத்திகை. இதற்கான அறிவிப்பு வெளியாகிவிட்டது. போர் நடக்குமான்னு தெரியல. பாகிஸ்தானும் தயாரா இருக்கு. பாகிஸ்தான் அறிவிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தானில் இருக்கிற வங்கிகளின் வாசலில், ஏடிஎம் வாசலில் மக்கள் வரிசையாக நிற்கிறார்கள். தங்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு போக வேண்டிய நிர்பந்தத்திற்கு பாகிஸ்தான் மக்கள் தயாராகிவிட்டார்கள். இன்னும் இந்தியாவில் அந்த மாதிரி நடக்கலை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு போர் ஒத்திகை என்ற ஒரு சிக்னல் கிடைத்த பிறகு அதற்கான வாகனங்கள்லாம் வந்து அந்தந்த ஊரில், இப்போ சென்னைனா மாவட்ட தலைநகர் பக்கத்தில் இருக்கிற நியர்பை இருக்கிற ஏரியாக்கெல்லாம் போயிருச்சு. வாகனங்கள், பீரங்கிகள், டாங்குகள் எல்லாம் போயிருச்சு. இப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க திடீர்னு Twitter ஹேண்டில் பாஜக போடுகிறார்கள். அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த போர் ஒத்திகையை அரசியல் மையப்படுத்துகிறீர்களா என்ற ஒரு சந்தேகம் வருது. காரணம், பிஜேபி வந்து இப்படி ஒரு Twitter ஹேண்டில் போடுறாங்க. Appeal to all citizens, BJP appeal to all citizens, BJP karyakartas and leaders, students to come forward volunteer. இது எப்படி பிஜேபி வாலண்டியர்னு கூப்பிட முடியும்? ஒரு மத்திய அரசு ஒரு பிரதமர் ஹேண்டல்ல போடுறார் அப்படின்னா தப்பு கிடையாது. பிஜேபியுடைய ஹேண்டல்ல நீங்க வாலண்டியரா வந்து அந்த போர் ஒத்திகை இடத்தில் வந்து சேருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ வந்து இது முழுக்க முழுக்க அரசியல் படுத்துகிற ஒரு முயற்சி. ரெண்டாவது, Minister of Home Affairs has directed to all states to conduct mock drills on May 7th to ensure preparedness and effectiveness to civil defense mechanisms. Key components of the drill include activating air raid warning sirens, training civilians and students in self-protection during hostile attacks, implementing crash blackout measures, initiating early camouflage of critical infrastructure and updating rehearsing evacuation plans. இவ்வளோலாம் போட்டு நீங்கள் ஏற்கனவே போர் ஒத்திகைன்னா எல்லா பத்திரிகையும் போர் ஒத்திகையின் செய்தி, இது தினமணி, இது தினத்தந்தி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளை போர்க்கால ஒத்திகை, போர் ஒத்திகை, தினசரி பத்திரிகைகள், டிவியில், வாட்ஸ்அப்பு, யூடியூப்ல போட்டு மக்கள் மத்தியில் டீ கடை வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி போர் ஒத்திகை நடக்க போகுது. ஏன்னா டிவியில் பார்த்தா சவுண்டு போட்டு வச்சுட்டாங்க. இந்த நேரத்தில் இப்படி நீங்கள் பிஜேபியில் கூப்பிட்டு போர் ஒத்திகை இடத்துல கூடுங்க, ஒரு பஸ் நிலையத்தில் கூடுங்கள் என்று சொன்னால் அங்கு வருபவர்கள் எமோஷ்னலாக குரல் எழுப்பாங்க. கண்டிப்பாக இந்திய தேசம் வலிமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். ஆனால் நீங்கள் அங்கே வந்து ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள், பாஜக காரியகர்த்தான்னு கூப்பிடுறீங்க. ஏன் மற்றவங்களாம் இப்போ காங்கிரஸ் கட்சியில் வரக்கூடாதா? காரியகர்த்தான்ற வார்த்தை யார் பயன்படுத்துவா? பாஜக தான் பயன்படுத்தும். இப்போ திமுக இருக்கிறவங்க போகக்கூடாதா? அதிமுக இருக்கிறவங்க போகக்கூடாதா? கம்யூனிஸ்ட் போகக்கூடாதா? விசிகா போகக்கூடாதா? அப்போ நீங்க உங்க கட்சி தொண்டர்களை கூப்பிட்டு அங்க என்ன மாதிரி கோஷம் எழுப்ப போறீங்க? அப்போ பாஜக வந்து ஒரு அரசியல் கூட்டம் போல இந்த போர் ஒத்திகை நடத்தி தங்களுடைய வலிமையை பறைசாற்றுகிற முகத்தில் தான் இது வந்து போய் நிற்கும்.
வேற ஒண்ணுமே நிற்காது. இது வந்து இன்னும் சொல்ல போனா இன்னொரு முக்கியமான விஷயம் பதிவு பண்ண வேண்டியிருக்கு. நேற்று ராஞ்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரசுடைய அகில இந்திய தலைவர், அவர் பேசியிருக்கிறார். பகல்காம் தாக்குதல், பிரதமர் மீது மல்லிகார்ஜுன கார்கே பகீர் குற்றச்சாட்டு. இது தினத்தந்தியில வந்த செய்தி, இன்னைக்கு மதியம் 3 மணிக்கு. இப்போ காஷ்மீரில் நடந்த அப்பாவி மக்கள் மீதான தாக்குதலுக்கு வந்து கண்டிப்பாக ஒட்டுமொத்த இந்தியாவும் உறுதுணையாக நிற்கும். இந்திய அரசாங்கம் எடுக்கிற எல்லாவித நடவடிக்கைகளுக்கும் இந்திய மக்கள் கண்டிப்பாக கை கொடுக்க வேண்டும், மறுக்கவே இல்லை. அதுதான் மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்கார். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, பகல்காம் தாக்குதல் குறித்து பிரதமர் மோடிக்கு முன்பாகவே தெரியும். அங்கு தாக்குதல் நடக்கப் போவதாக பிரதமர் மோடிக்கு 3 நாட்களுக்கு முன்பாக புலனாய்வு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் முன்னரே அதை அறிந்து கொண்டதால் தான் அவருடைய காஷ்மீர் பயணம் தள்ளி வைக்கப்பட்டது. ஏன்னா சம்பவம் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஏப்ரல் 19ஆம் தேதி நினைக்கிறேன் அவருடைய புரோகிராம் அங்கு இருந்தது. பிரதமர் மோடி ஸ்ரீநகருக்கு செல்வதாக இருந்தது. அந்த திட்டம் கைவிடப்பட்டுதான் சவுதிக்கு போனார். சம்பவம் நடந்து சவுதியில் தான் ஓடி வந்தார். அப்போ அந்த இடத்தில் சுற்றுலா பயணிகள் பங்கேற்கிற அந்த இடத்தில் தாக்குதல் நடத்தப்படும் என்றோ அல்லது ஸ்ரீநகரில் தாக்குதல் நடத்தப்படும் என்றோ அங்கிருக்கிற இராணுவம் ஐபி மூலியமாக பிரதமர் மோடிக்கு தகவல் கொடுத்து விட்டது. ஆனால் அங்கிருக்கிற சுற்றுலா பயணிகளை காப்பாற்றுவதற்கு எந்தவித நடவடிக்கையும் ராணுவம் எடுக்கவில்லை. தகவல் கிடைத்தும் ராணுவம் அங்க போல, பாதுகாப்பு கொடுக்கல. ஒரு 2000-3000 பேர் கூடுகிற பகுதியில் நீங்கள் ராணுவத்தை நிறுத்தியிருந்தால் அந்த 5 பேர் அன்னைக்கே சிக்கியிருப்பாங்க. ஒண்ணுல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சென்னையில ஒரு விமானப்படை சாகச நாள் கடந்த ஜூன் மாதம் நடந்தது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம். அந்த ஜூன் மாதம் வெயில் காலத்தில் நடத்தப்பட்டதால் மக்கள் வந்து தண்ணி தாக இல்லாம அப்படியே தண்ணியை தேடி தள்ளுமுள்ளாகி ஒரு 5-6 பேர் இறந்துட்டாங்க. இத்தனைக்கும் போலீஸ் பாதுகாப்பு இருந்தது, எல்லா பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டது. பாதுகாப்பு இருந்தும் தண்ணீருக்காக பொதுமக்கள் அங்கும் இங்கும் ஓடி தள்ளுமுள்ளாகி ஒரு 5 பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு பாஜக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, ஞாபகம் நினைக்கிறேன். பொதுமக்களை காக்க தவறிய திமுக அரசாங்கம் ஒழிக அப்படின்னு கோஷம் போட்டு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நீங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து தண்ணி கொடுக்க முடியலன்றதுக்காகவே நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ண பாஜக ஒரு முன்கூட்டி தகவல் அறிந்து அந்த பகுதியில் நீங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? இந்த கேள்வி எழுதா இல்லையா? அப்போ நீங்க வந்து எதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கணும்? தமிழ்நாடு பாஜக 5ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க தமிழ்நாடு முழுவதும், பகல்காம் தாக்குதல் எதிர்ப்பை கண்டித்து, பகல்காம் தாக்குதலை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம். அப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க. அப்போ மல்லிகார்ஜுன கார்கே சொன்ன குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
இல்லை, அந்த தாக்குதல் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினதில் பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு விஷயம் சொல்கிறார். அந்த பகல்காம் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் தமிழ்நாட்டு வழியாக இலங்கைக்கு தப்பி சென்றதாக தகவல் சொல்கிறாங்க. ஒருவேளை அவர்கள் தமிழ்நாடு தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று இங்கே தங்கியிருந்தால் தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக அவர்களை கண்டுபிடித்து ஒப்படைக்க வேண்டும், அந்த பணியினை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்படி பயங்கரவாதிகள் இங்கே வந்து தங்கிக்கக்கூடிய அளவுக்கு இடம் இருக்குதா? அந்த அளவுக்கு தகவல் தெரிஞ்சிருக்குதா?
அதாவது பொன் ராதாகிருஷ்ணன் மூத்த தலைவர், மத்திய அமைச்சராக இருந்தவர். மத்திய அமைச்சகத்தில் பணியாற்றிய போது அவர் ஒரு சில விஷயங்களை தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பும் பெற்றவர். அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட செய்தியை நம்பி பேசுவது அபத்தம். காரணம், அந்த பகல்காம் தாக்குதல் நடந்த பிறகு சில வீடியோக்கள் இன்னும் வெளியே வரல, மக்கள் மத்தியில் வாட்ஸ்அப்பில் புழக்கத்தில் வரல. ஆனால் இராணுவத்துக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் தாக்குதல் நடத்திவிட்ட பிறகு அவர்கள் எப்படி தப்பித்து சென்றார்கள் என்ற வீடியோ காட்சி இராணுவத்திடம் இருக்கிறது, உளவுத்துறையிடம் இருக்கிறது. காரணம், உள்ளூர் மக்கள் அந்த தீவிரவாதிகளை அழைத்து செல்கிற காட்சி, அந்த சாலையுடைய குறுகலான பாதைகளை அழைத்து செல்கிற காட்சியெல்லாம் அங்கங்கு இருக்கிற வீடியோ மூலமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ யார் உள்ளூர் மக்கள், யார் அவர்களுக்கு தகவல் கொடுத்து அல்லது அவர்களுக்கு உதவிய உள்ளூர் மக்கள், எல்லா டாக்குமெண்ட்டும் உளவுத்துறை கிட்ட இருக்கு. சரி, அந்த தீவிரவாத கும்பலோட உருவமைப்பு இங்க வந்து கலந்துக்கிட்டா தமிழ்நாட்டில் வந்து பதுங்கி இருந்தால் கண்டுபிடிக்க முடியாதா? யார் கண்டுபிடிக்கணும்? திமுக அரசாங்கமா? பாஜக தானே அரசாங்கம் கண்டுபிடிக்கணும். அவங்க உளவுத்துறை இருக்கு, ராணுவம் இருக்கு, இங்க போலீஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்க வந்து அங்கிருந்து தப்பித்து செல்வர்கள் டெல்லியில கலந்து போகலாம், இல்லைன்னா குஜராத்தில் கலந்துக்கலாம், மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்ல பகுதியில் அப்படி கலந்துக்கிட்டா தெரியாது, ஏன்னா ஹிந்தி உருது பேசி தப்பித்து விடலாம். ஆனால் தமிழே தெரியாதவர்கள் சென்னையில் பதுங்கி இருந்தால் எப்படி முடியும்? ரெண்டாவது, அங்கிருந்து ஏதோ ரயில் மூலமாக, பஸ் மூலமாக, லாரி மூலமாக தப்பி வந்து இங்கு விமானத்தில் வந்து இலங்கை ஏர்லைன்ஸ் மூலமாக இலங்கை சென்று விட்டார்கள். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? அப்போ நீங்க இந்த செய்தியை லைவ்லேயே வச்சிருக்கீங்க. இது ஒரு மிக மோசமான ஒரு நாடகமாக தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கேக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். உங்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிந்தால் ஏன் சும்மா இருந்தீங்க? ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? அப்பாவி மக்கள் செத்து போனதுக்கு யார் காரணம்? இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக பாஜக எதிராக தான் போய் நிற்கும்.
பாஜக பகல்காம் தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியது. முன்னாள் தலைவர் அண்ணாமலை இந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்கேயும் பங்கேற்ற மாதிரி தெரியல. ஆனால் ஈரோட்டில் நடந்த இரட்டை கொலை அதை கண்டித்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருக்கிறாரு. அதில் கூட்டணி குறித்தும் சில பேச்சுகள் பேசியிருக்கிறாரு. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் கூட்டணிகள்லாம் சேர்த்தா வலிமை பெற்றுவோம் அப்படின்னு சொன்னால் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ கூட்டணி சேர்ந்தால் வெற்றி பெற முடியாது அப்படின்றது தான் அண்ணாமலையோட கருத்தாக இருக்குதா?
அண்ணாமலையுடைய பேட்டியை முதல்ல மக்கள்கிட்ட சொல்லணும். மக்கள்கிட்ட சொன்ன பிறகு நம்ம விமர்சனம் வைக்கணும். ஏன்னா அந்த விமர்சனம் எப்படிப்பட்ட விமர்சனம் என்பதை மக்கள் புரிந்துக்கணும்ல. முதல்ல அதுக்கு வந்து இது கேட்கணும், மக்கள் கேட்கணும்.
கூட்டணிக்குள்ள நான் போக விரும்பலைங்கன்னா என்ன அப்படின்னு நான் அதுக்குள்ள போனா அது இல்லை. பட் தலைவர்கள் இருக்கிறாங்க, பேசி முடிவெடுக்கட்டும்.
என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா. வலிமைங்கிறது என்னங்கண்ணா? வெறும் எண்ணிக்கை வலிமையா? சோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கறத மக்கள் கேட்கறாங்க. இன்னைக்கு மக்கள் கேட்கறாங்க. சோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க? சட்டம் ஒழுங்கு எப்படி சரி பண்ண போறீங்க? விஷன் கேட்கறாங்க. மக்களை பொறுத்தவரை they want a vision. அடுத்த 5 ஆண்டுகள் தமிழகத்தை உங்க கையில கொடுத்தா என்ன செய்ய போறீங்க? அதற்கு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இதை நாங்க செய்வோம், அதை செய்வோம். ஆனால் என்னை பொறுத்தவரை 2026 தேர்தல் என்பது எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா. திமுக சைட்ல இத்தனை கட்சி இருந்தாங்க, இந்த பக்கம் இத்தனை கட்சி இருந்தாங்கன்னு இருக்காதுங்கண்ணா. மக்கள் திமுகவை வெளியே எடுக்கணும்னா யார் எங்களுக்கு இதை விட மோசமான ஆட்சின்னு சொல்றீங்க, இதை விட சிறப்பா யார் கொடுப்பீங்க அப்படிங்கறத இன்னைக்கு பேச்சு. ஆனால் நான் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கறத நான் நம்பலீங்கண்ணா.
திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் என்பதை நான் நம்பவில்லை. பகல்காமுடைய தாக்குதலை கண்டித்து பாஜக மாநிலம் முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு எதிர்ப்பை பதிவு செய்கிறது. அது மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிவிக்கிறார். அந்த நிகழ்ச்சியில கோயம்புத்தூர்ல பங்கேற்றிருக்க வேண்டும் அல்லது ஈரோட்டில் பங்கேற்றிருக்க வேண்டும். அண்ணாமலை பங்கேற்கல. அதுக்கு பதில் வந்து ஈரோட்டில் நடந்த ஒரு இரட்டை படுகொலை சம்பந்தமாக ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில தான் இப்படி. அப்போ திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றிணைகிற இந்த கூட்டணி நான் நம்பவில்லைன்னா என்ன அர்த்தம்? முதல் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த கட்சி திமுக கூட்டணி வந்து வலிமையாக இருக்கிறது, அதற்கு இணையாக இத்தனை கட்சி இங்கே இருக்கிறது, அதனால என்ன பயன்? விஷன் சொல்லணும். மக்கள் பேசுகிறார்கள். எந்த மக்கள் கேட்கிறாங்க? என்ன மாதிரி ஆட்சி தரப்போறோன்னு கேட்கறாங்களா? விஷனுக்கு சொல்லுங்க, இதை விட மோசமான ஆட்சி, ஆனா இதை விட நல்ல ஆட்சி தருவீங்களான்னு கேட்கறாங்களாம். அப்போ திமுக வீழ்த்த வேண்டும் என்று அதிமுகவுடன் கூட்டணி ஓடி வந்து வைத்தது யார்? அந்த கட்சியுடைய அகில இந்திய தலைவர் அமித்ஷா. அப்ப அமித்ஷா வந்து அதிமுக கூட்டணி வைத்தது எதற்காக? திமுக வீழ்த்த வேண்டும் என்றுக்காக. திமுக வீழ்த்துவதற்காக நான் நம்பலைங்கன்னா என்ன அர்த்தம்?
அமித்ஷாவே நம்பலன்றாரா?
அமித்ஷாவை நம்பல, இந்த கூட்டணியை நம்பல, அப்ப யாரை நம்ப போறீங்க? என்ன விஷயம் முன்கூட்டி வைக்கணும்? இந்த ஆட்சி அகற்றிவிட்டு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி முடியும் என்று கேட்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? 2017 to 2021 Edappadi தலைமையிலான ஆட்சி மீண்டும் வந்தால் அது நல்ல ஆட்சியா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கிளப்புறார். சரிங்களா? சரி, அது உங்க ஏன்னா எடப்பாடி தலைமையிலான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கு நான் தயாராக இல்லை. பல முறை ஒரு பேசுனவர் தான். அதிமுக கூட்டணி பத்தி சொல்ல மாட்டேன், அதாவது இதை பத்தி சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்ற கணக்கு தான் அது.
இல்லை, இப்போ சோசியல் மீடியாவில் இன்னொரு பக்கம் அண்ணாமலை இந்த பேச்சு குறித்து சொல்கிறது என்னன்னா, அண்ணாமலை தனி கட்சி தொடங்க போகிறார், அவர் மூப்பனார் போன்று செயல்படுவார். ஏன்னா நரசிம்மராவ் இருக்கும்போது அதிமுகவில் கூட்டணி வைத்த போது எதிர்ப்பு தெரிவித்து மூப்பனார் ஒரு கட்சி கண்டார். இவர் இப்போது பாஜகவுடன் எடப்பாடியை ஆதரித்து சென்றால் கொங்கு மண்டலத்தில் தான் வளர முடியாது அப்படின்றதான் சொல்கிறாங்க. ஒரு தனி கட்சி தொடங்குறதுக்கு தான் இந்த பேச்சு தொடங்குறது தெரியுதா? ஏன்னா ஈரோட்டில் ஒரு இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக கலந்துக்கிறார், ஆனால் பாஜக அறிவித்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னா இப்போ கொங்கு மண்டலத்தில் ஒரு வலுவான தலைவர் தனித்து ஒரு அமைப்பு அப்படி களம் காண்றதுக்கு அண்ணாமலை தயாராக இருக்கிறாரா?
பாஜக தொண்டனாக இருப்பதுதான் நான் பெருமை கொள்கிறேன். எப்போ தலைவர் பதவி இழப்பதற்கு முன்பாகவே தலைவராக இருக்கணும்னு அவசியம் இல்லைனா நான் தொண்டனா இருந்துட்டு போறேன்னு சொன்னவர். அப்போ பாஜக தலைமை, அகில இந்திய தலைமை அதிமுக கூட்டணி விரும்புகிறது. அந்த கூட்டணி வந்து திமுக வீழ்த்துவதற்கு தயாராகிவிட்டது. ஆனால் அதை நம்ப மாட்டேங்கிறீங்க. மாநில தலைமை அறிவிக்கிற ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் கலந்துக்க மாட்டேங்கிறீங்க. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? தனி கட்சி தொடங்குறதா தொடங்க வேணாமா, அது முடிவு பண்ணீங்க. அப்போ நீங்க அகில இந்திய தலைமையை ஏற்கவில்லை, மாநில தலைமையை ஏற்கவில்லை. நீங்க இந்த கூட்டணி வந்து திமுக வீழ்த்துமான்னு தெரியல, நான் நம்பல. அது நம்பர்லாம் முக்கியமா? அங்க ஒரு 10 கட்சி இருக்கு, இங்க ஒரு 10 கட்சி இருக்கு, அது எண்ணிக்கை தான் வலிமையாங்கிறாரு. என்ன அரசியல் பேசுறாருன்னு புரியல. அப்போ மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்காக இவர் அண்ணாமலை சபதம் போட்டாரா? இந்த பாஜக அதிமுக கூட்டணி உடைப்பதற்காக இவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போ அவருக்கு என்னன்னா, தலைவர் பதவி எடுத்த பிறகு எம்பி ஆக்கி மத்திய அமைச்சராக்குவார்கள் என்று ஒரு தகவல் இருந்தது. நம்ம கூட பேசணும், எல்லோரும் பேசினார்கள். அங்க நார்த்ல இருந்து எம்பி ஆக போறாரு, ஆந்திரால இருந்து எம்பி ஆக போறாரு, மத்திய இணை அமைச்சராக போகிறார். அப்படி எந்த சம்பவம் நடக்கல. நீங்க அமெரிக்கால இருந்து வரார், அன்னைக்கு மறுநாள் காலையில நட்டா தலைமையில் மைய குழு கூட்டம், அந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறார். இதே அண்ணாமலை தலைவராக இருந்தால் அந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருப்பாரா? ஓடி வந்திருப்பார் பெங்களூர்ல இறங்கி, இல்லைன்னா பிளைட்டையே வந்து அங்கிருந்து சென்னை பிளைட்டா மாத்திருப்பார், அமெரிக்கா டு சென்னை ஆக்கியிருப்பார். அதாவது அகில இந்திய தலைமை வருகிறது, மதிக்கல நீங்க. அப்போ இந்த கூட்டணி அமைவதை நீங்கள் வந்து விரும்பவில்லை. மக்கள் வந்து ஒரு நல்லாட்சி எதிர்பார்க்கிறார்கள், ஒரு விஷனை எதிர்பார்க்கிறாங்க. நீங்க இப்படி சொல்லுங்க, என்ன சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. அப்போ அமித்ஷாக்கு தெரியாது, மோடிக்கு தெரியாது, அகில இந்திய பாஜகவுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? என்ன மக்கள் எதிர்பார்க்க? யார் எந்த மக்கள் கேட்டாங்க? திமுக ஆட்சி அகற்றிவிட்டு இன்னொரு ஆட்சி வரப்போகிறது, வர ஆட்சி நல்ல ஆட்சியா இதை விட மோசமான ஆட்சியான்னு அப்ப பேச போறாங்க.
சென்றது கேட்கறது வந்து எல்லா கட்சிகளுமே தேர்தல் அறிக்கை வெளியிட போகுது, அதுதானே மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய விஷயமா இருக்க போகுது. ஆமாம்,
ஆமா, இவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி தலைமையிலான கூட்டணியை நான் ஆதரிக்க முடியாது, நம்மளுடைய விஷயம் சொல்வோம், பாஜக மத்தியில் 3 முறை ஆள்கிறது. பாஜகவுடைய கொள்கையை சொல்வோம், விஷனை சொல்வோம், தேர்தல் அறிக்கை மூலியமாக சொல்வோம், மக்கள் நம்மை ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வைக்கட்டுமே, எதுக்கு நீ அதிமுக கூட்டணி வச்ச? அப்படிதான் இருக்கு அவர் கேள்வி. சரிங்களா? அப்போ நோக்கம் என்ன இவருக்கு? இந்த கூட்டணியை உடைத்து என்னை வந்து தலைவர் பதவியிலிருந்து அகற்றிய எடப்பாடியை மீண்டும் முதலமைச்சராக்க நான் விட மாட்டேன். திமுக கூட ஆட்சிக்கு வரட்டும், ஆனா அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்கக்கூடாது, எடப்பாடி வந்து முதலமைச்சராக உட்காரக்கூடாது. அதோட டோன் தான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது. எங்க ஒரு கூட்டணி கட்சியினுடைய ஒரு பொறுப்பு மிக்க பதவியில் இருக்கிற அண்ணாமலை, நீங்க தேசிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஏதோ ஒரு பொறுப்பு. ரெண்டாவது, நீ முன்னாள் தலைவர், அப்படி இருக்கும்போது நாங்கள் திமுக வீழ்த்துவோம் அப்படின்னு பேசுவீங்களா? இந்த கூட்டணி திமுக வீழ்த்துமான்னு நான் நம்பலன்னு சொன்னா அப்ப எதை நம்ப போறீங்க? என்ன அர்த்தம்? அதாவது அண்ணாமலை தான் பிரதானமாக இருக்கணும் தமிழ்நாட்டில், பாஜக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி. நீங்க கேட்ட மாதிரி அவர் தனி கட்சி தொடங்குவாரா தொடங்க மாட்டாரான்னு தெரியாது. ஆனா ஒரு வார் ரூம் அப்படிதான் பரப்பி கொண்டிருக்கிறது. தன்மானத்தை இழந்து விட்டு நீங்கள் இங்கே இருக்க வேண்டியதில்லை, தனி கட்சி தொடங்குங்கள், நாங்கள் உங்களோட வருகிறோம், அணிவகுக்கிறோம்ங்கிறாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க. அப்போ உங்கள் மீது வைக்கிற குற்றச்சாட்டு வேற மாதிரி போயிடும். இங்கிருந்து தலைவராக இருந்து கொண்டு பணத்தை சம்பாதித்து தனி கட்சி தொடங்குறதுக்கு ஏது பணம்? அப்ப இங்கிருந்து தலைவராக இருந்து சம்பாதிச்சிங்கன்னு கேட்பாங்களா இல்லையா? அதனால எனக்கு தெரிந்து அதை அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடையாமல் இருக்க வேண்டும் என்றால் அவர் மத்திய அமைச்சராக வந்து குறைச்சல் கொடுத்துருவார். நயினாருக்கும் குறைச்சல் கொடுப்பார், அமித்ஷாவுக்கு குறைச்சல் கொடுப்பாரு, அதிமுக பாஜக கூட்டணி குறைச்சல் கொடுப்பாரு. இவர் டெல்லியில ஆபீஸ் போட்டு எங்கேயாவது ஆளுநர் ஆக்கலாம், அப்போட தமிழ்நாட்டுக்கு வருவார பேட்டி கொடுப்பாரு.
இல்லைங்க, ஆளுநர் ஆக்கி.
தமிழ்நாட்டு அரசியலே பேசக்கூடாது, டெல்லியில உட்காந்துட்டு நார்த் ஈஸ்ட் பாஜகவுடைய வடகிழக்கு பொறுப்பாளராக போட்டால் மட்டும்தான் இந்த தேர்தல் வரை அண்ணாமலை சும்மா இருப்பார். இல்லைன்னா அண்ணாமலை நீங்க பாதுகாக்கலன்னா கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி உடைத்து விட்டு அதுக்கு பிறகுதான் மறுவேலையே பார்ப்பார்.
நன்றிங்க சார்.
நன்றி.